கல்யாண வீட்டு பிரியாணி சாப்பிட்ணும், அதுக்கு ரெசிபி சொல்லுங்கள்.
ம் அவ்வளோதானே. நான் சொல்லக்கூடிய இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா எப்படி கல்யாண வீட்டில் பிரியாணி சாப்பிட்றீங்களோ அதே ஃப்ளேவரில் வீட்லேயும் செய்யலாம். இன்றைக்கி நான் ஒரு அரை கிலோ பாஸ்மதி அரிசி வச்சுட்டு ஒரு அரை கிலோ சிக்கனை வாங்கி கல்யாண வீட்டு சிக்கன் பிரியாணி பண்ண போகிறோம். முக்கியமாக வடி ஸ்டைலில். இந்த ஸ்டைலில் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மாய்ச்சரோட சேர்த்து ஃப்ளேவர் ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நான் சொல்லக்கூடிய அந்த தக்காளி ரேசியோ, நான் சொல்லக்கூடிய ஆனியன் ரேசியோ ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா பக்காவாக இருக்கும். ஒரிஜினலாக கல்யாண வீட்டில் எப்படி சாப்பிடுங்க அந்த மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் இந்த ஆஃப் கேஜி அரிசியை ஒரு பாத்திரத்தில் அளந்து நம்ம ஊற வச்சிடணும். இங்கே நான் பார்த்தீங்கன்னா இந்தியா கேட் கிளாசிக் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஒரு நூற்றம்பது எம்எல் அளவுக்கான ஆயில், இங்கே நான் ரீஃபைண்ட் ஆயிலாக யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு ஆறு ஏலக்காய், ஒரு ஆறு கிராம்பு, ஒரு மூணு பட்டையை சின்ன சின்னதாக உடச்சி போட்டுக்கணும். பெரிய வெங்காயம் நூற்றம்பது கிராம். இது நல்லா வதங்கணும். பெரிய வெங்காயம் எந்த அளவுக்கு வள வதங்குதோ அந்த அளவுக்கு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கான புதினா, ஒரு அஞ்சு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவுக்கான மல்லித்தழை. இது கொஞ்சம் காம்போட போட்டிங்கன்னா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். சின்ன சின்னதாக நறுக்கி வச்சிருந்த தக்காளி, அது பெரிய வெங்காயத்தை ஈக்குவல் நூற்றம்பது கிராம் போடணும். பூண்டு பேஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூனு, இஞ்சி ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டால் போதும். இதில் ஃப்ளேவர் நான் எடுத்து கொடுக்க என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கான மல்லித்தூள், ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கான மிளகாத்தூள், ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கான கரம் மசாலா. இந்த கரம் மசாலா நம்ம ஆல்ரெடி நம்மளுடைய சேனலில் பப்ளிஷ் பண்ணியிருக்கோம், அது கோத்ரூ பண்ணி பாருங்கள். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கான உப்பு. இது இந்த மசாலாவுக்கு மட்டும்தான். சாப்பாடு வடிக்கிறதுக்கு தனியாக வச்சுருக்கோம். நான் இங்கே ஒரு ஆஃப் கேஜி சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி போட்டுட்டேன். தண்ணி வடிய விட்டுட்டு தான் போடணும். ஒரு இருபத்தஞ்சு எம்எல் அளவுக்கான தயிர், ஒரு அரைப்பழம் லெமன். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் சிக்கன்லேருந்து தண்ணி நல்லா வெளியே வரும். எப்போவுமே ஸ்லோ குக் தான் பெஸ்ட் மெத்தடு. ஸ்லோவாக குக் பண்ணுங்கள். ஆயில் நல்லா பிரிஞ்சு வந்ததுமே நம்ம ஒலை தண்ணி ஊற்றிடலாம். நான் இங்கே ரெண்டு கிளாஸ் அளவுக்கான அரிசி இருந்துச்சு. ஸோ அதில் ஒன்றரை கிளாஸ் அளவுக்கான தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ தனியாக ஒலை காய வைக்கணும். இது பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிளாஸ் அளவுக்கான தண்ணி. ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் அரிசி ஊறினா போதும். அரிசி போட்டதுமே ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மேலே ஹீட் ஆகக்கூடாது. அமுக்குன உடனே லைட்டாக உடச்சா போதும். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு, ரெண்டுக்கும் சேர்த்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தான். அரிசியை தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்து இங்கே கொதிச்சுக்கிட்டு இருக்க மசாலாவில் போடணும். எப்போவுமே அந்த உல தண்ணியை கொதிச்சா மட்டும்தான் இந்த அரிசியும் மசாலாவும் ப்ராப்பராக மிக்ஸ் ஆகும், இல்லாட்டி மிக்ஸ் ஆகாது. எல்லா அரிசியும் போட்டுட்டு லைட்டாக கிண்டி விட்டிங்கன்னா இந்த மாதிரி தண்ணி மேலாப்பில் மிதக்கணும். அதாவது அரிசிக்கு மேலே ஒரு சின்ன அளவுக்கு வந்து தண்ணி இருக்கணும். ஸோ ஒரு தோசை சட்டியை வச்சுட்டு அதை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு அதுக்கு மேலே இந்த பாத்திரத்தை வச்சு வச்சு எக்ஸாக்டாக ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம மேலே எதுவும் தம் போட தேவை. ஒரு மூடி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. எக்காரணத்துக்கு கொண்டு அந்த ஆவி வெளியே போகாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு தம் உடச்சிங்க அப்படின்னா கல்யாண வீட்டில் என்ன ஃப்ளேவரில் சாப்பிட்றீங்களோ அதே ஃப்ளேவர் பிரியாணி ரெடி ஆயிரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.